வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் 744 FE tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் செட் பண்ணிங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒரு வீடியோ ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர்மெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்தலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்வராஜ் 744 FE டிராக்டர்னுடைய மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2016ங்க, 2016 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, 744 FEங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வண்டிங்க இந்த வண்டி. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா கோமதி ரொட்டாவேட்டருங்க, 36 கத்தி, 2022 மாடல், ஹெவி டியூட்டி HD மாடலுங்க. ரொட்டேட்டர் கத்தி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்குங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவி டைப் 5 கொத்து கலப்பைங்க, புதிய 5 கொத்து கலப்பை. கலப்பை நல்லா பார்த்துக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 9 கொத்து ஸ்ப்ரிங் கலப்பைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிப்பருங்க. ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா 20 குறுக்கு சேனல் கொண்ட ட்ரெய்லருங்க. கட்டு ட்ரெய்லர் நல்லா ஹெவியாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா 4200 மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. வண்டி இன்ஜின், கீர் பாக்ஸ், க்ரௌண்ட் எல்லாமே தெளிவாக இருக்கிறதா வண்டி ஓனர் சொல்லியிருக்காருங்க. சுராஜ் 744 FEனுடைய HP கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 48 HPயில் வருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 50 HP கேட்டகரியில் வரக்கூடிய வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா 5 கொத்து, 9 கொத்து, ட்ராலி, ரொட்டாவேட்ரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. 36 கத்தி ரொட்டாவேட்ரு, 42 கத்தி ரொட்டாவேட்ரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க பொருட்கள் ஏதாவது உங்களுக்கு தனியாக வேணும்னாலுமே அவங்க கொடுப்பாங்கங்க. நீங்கள் கால் பண்ணி தனியாக உங்களுக்கு கலப்பை மட்டும் வேணும், இல்லை ரொட்டாவேட்ரு மட்டும் வேணும்னாலும் கால் பண்ணி ரேட் டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு நேரில் போங்க. நேரில் போய்ட்டு நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விலை பேசி எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்வராஜ் 744க்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்தீங்கன்னா 2016 மாடல் பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபா கேட்குறாருங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. ரேட்டு பார்த்தீங்கன்னா நெகோசியேஷன் பண்ணி கொடுப்பாங்க நேரில் போனீங்கன்னா. வண்டியில் பார்த்தீங்கன்னா பேலரு, ரொட்டவேட்டர் எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாம். Power steering, oil brake, double clutch, reverse PTO, full option வரக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. தேவை இருக்கவங்க வாங்கி பயன்படுத்திக்கங்க. ஃபுல் செட்டு பார்த்தீங்கன்னா 7,85,000 ரூபா கேட்குறாருங்க. வண்டி, ரொட்டவேட்டர், 2 கலப்பை எல்லாமே, டிப்பர் எல்லாமே சேர்த்திக்க. தேவை இருக்கவங்க உங்களுக்கு தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், வண்டி மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்றேன். நேரில் போய்ட்டு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.